பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
நிலக்கடலை சாகுபடி தொழில்நுட்பங்கள் தொடர் நிகழ்ச்சி.
செல்வி, என்ன எங்க தோப்புக்கு வந்திருக்க? வா, இப்படி உட்காரு. தம்பி முத்து, செல்வி வந்திருக்காங்க பாரு. ஓடி போய் ஒரு 4 இளநீ வெட்டி கொண்டா.
அட இருக்கட்டும் வள்ளி.
நம்ம தோப்புக்கு வந்துட்டு இளநீர் சாப்பிடாம போனா எப்படி? கொண்டா முத்து, நல்லா பெரிய இளநியா 2 காய வெட்டு.
அது என்ன செய்தின்னா,
இந்தா, மொத இளநிய குடிச்சிட்டு பிறகு விவரத்தை சொல்லு.
அடேங்கப்பா, ருசியோ ருசி. உங்க தோப்பு இளநீக்கு மவுசே தனிதான்.
சந்தோஷம் செல்வி, கொடுக்கிற பொருள் மக்களுக்கு நிறைவா இருக்கணும். அதுக்கு தானே தோப்ப கண்ணும் கருத்துமா பராமரிக்கிறோம்.
அதுதான் எங்க எல்லாருக்குமே தெரியுமே. சரி சரி, நான் வந்த செய்தியை சொல்றேன். எங்க தோட்டத்துல கை களை எடுக்கணும். ஆட்களுக்கு சொல்லிட்டேன், கூட இன்னும் 2 பேர் இருந்தா நல்லா இருக்கும்.
அதுக்கு என்ன செல்வி, என்னைக்கு என்ன தகவல் சொல்லு, ஆட்களை அனுப்பி வைக்கிறேன்.
ரொம்ப சந்தோஷம் வள்ளி.
அது இருக்கட்டும், நானே உங்ககிட்ட ஒரு செய்தி கேட்கணும்னு நினைச்சேன். மருதாணி ஏதோ அப்பப்போ 4-5 பேரை கூட்டிட்டு எல்லாருக்கும் ஏதோ விவரம் சொல்லிக்கிட்டு இருக்கிறதா பேசிக்கிறாங்களே, உனக்கு எதுவும் தெரியுமா?
அதுவா?
என்ன செய்தி எனக்கும் சொல்லேன்.
வள்ளி, நிலக்கடலை பயிர் செய்யறது தொடர்பா நாம தெரிஞ்சுக்க வேண்டிய தொழில்நுட்பங்களை நம்ம வேளாண் அலுவலகத்துல எடுத்து சொல்லிக்கிட்டு வாராங்க. நானும் மருதாணியும் அங்க தொடர்ந்து போய் விவரங்களை தெரிஞ்சுக்கிட்டு வரோம்.
ஓஹோ, அப்படி கேட்ட விவரங்களை தான் எல்லாருக்கும் எடுத்து சொல்றாளா மருதாணி. நல்ல வேலை தான் செய்யறா. செல்வி, அடுத்ததா கூட்டத்துக்கு எப்ப போவேன்னு சொல்லு, நானும் வாரேன்.
அப்படின்னா உடனே என்னோட கிளம்பி வா வள்ளி. நான் இப்ப வேளாண் அலுவலகத்துக்கு தான் விவரங்களை தெரிஞ்சுக்க போயிட்டு இருக்கேன்.
அட பரவாயில்லையே, இதோ வாரேன். தம்பி முத்து, நான் வேளாண் அலுவலகத்துக்கு செல்வியோட போயிட்டு வரேன். நீ இங்க இருக்கிற வேலைகளை பாத்துக்க. செல்வி, நாம சரியான நேரத்துக்கு வந்துட்டோம் தானே? ஆமா, இன்னைக்கு மருதாணி வரலையா?
வள்ளி, நான் உங்க தோப்புக்கு போயிட்டு அப்படியே கூட்டத்துக்கு போறேன்னு சொன்னேன். மருதாணி நேரா இங்கேயே வந்துடுறேன்னு சொல்லிட்டா. இதோ விவரம் சொல்லவும் வந்துட்டாங்களே. நிலக்கடலையில் களை மற்றும் நீர் மேலாண்மை பத்தின விவரங்களை திருவண்ணாமலை கீழ்நெல்லி வேளாண்மை அறிவியல் நிலைய தொழில்நுட்ப வல்லுநர் ம.ஐஸ்வர்யா அவங்க சொல்றாங்க. கவனமா கேட்டுப்போம்.
செடிகளில் இடையில நமக்கு தேவையில்லாத செடிகள் முளைத்து வருது இல்லைங்களா, இதை தான் வந்து நம்ம களை அப்படின்னு சொல்கிறோம். முதல்ல இந்த களை பிரச்சனை வந்தாலே நம்மளுடைய எந்த பயிராக இருக்கட்டும், நிலக்கடலையாக இருக்கட்டும், முக்கியமாக நேரடி நெல் விதைப்பு, இதில் வந்து நிறைய களை வரும்போது என்ன ஆகும்னா கிட்டத்தட்ட 50% வரைக்கும் நமக்கு மகசூல் குறைபாடு ஏற்படுது. இந்த களையை வந்து எப்படி எப்படிலாம் கட்டுப்படுத்துறது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, வேர்க்கடலை பொறுத்த வரைக்கும் அதில் வரக்கூடிய களைகள் எல்லாமே செடி வகைகளே சேர்ந்தது, அதாவது ஒரு தாவரமாகவே முளைத்து வரும். இந்த நாயுருவி, அப்புறம் வந்து முக்கியமாக பார்த்தீனியம், அதெல்லாம் கூட இப்போ வேர்க்கடலை வயலில் அதிகபட்சமாக வந்துட்டுருக்கு. அப்புறம் வந்து இந்த கொடி வகையை சேர்ந்த பயிர்களும் இது வந்து அதிகமான முறையில் இந்த கொமுட்டிக்காய் அந்த மாதிரி சொல்கிறாங்க இல்லைங்களா, சொடக்கு தக்காளி, அதாவது நம்மளுடைய நிலக்கடலை வயலில் இந்த நாயுருவி இந்த பயிரெலாம் முளைச்சி வருது இல்லைங்களா, இதெல்லாம் வந்து நம்ம களை அப்படின்னு சொல்கிறோம். இதை வந்து எப்படி எப்படிலாம் நம்ம வந்து கட்டுப்படுத்துறது அப்படின்னு நம்ம கேட்டிங்கன்னா, சில விவசாயிகள் வந்து இப்போ களைக்கொல்லிக்கு போகிறாங்க. இதுலேயும் பெரும்பாலானோர் வந்து நான் களைக்கொல்லி பயன்படுத்த விரும்பலை, இது வந்து மண்ணை வந்து அதிகமாக மாசுபடுத்துது அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக கை வச்சு களை எடுக்கலாம். இது வந்து எத்தனை நாளில் எடுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா 20 மற்றும் 40 நாட்களில் வந்து இந்த களை எடுக்கிறாங்க. ஏன்னா வந்து இப்போ தான் இந்த பயிருக்கும் களைக்குமான போட்டி வந்து அதிகமாக இருக்கும். எது எதுக்கெல்லாம் போட்டி ஏற்படும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உரத்துக்காக, சூரிய ஒளிக்காக, தண்ணிக்காக. எப்போதுமே நம்ம வைக்கிற தாவரத்தை விட, அதாவது நம்மளுடைய பயிரை விட இந்த களை வந்து அதிகமான சூரிய ஒளி, உரம் இதெல்லாம் எடுத்து அதிகமாக வளரக்கூடியது. முக்கியமாக வேர்க்கடலை பொறுத்த வரைக்கும் இந்த 20-40 நாளில் இந்த போட்டியானது பயிருக்கும் களைக்கும் இடையில அதிகமாக இருக்கக்கூடியது. முக்கியமாக இந்த ரெண்டு நேரத்தில் எடுத்துட்டிங்கன்னா கூட அடுத்தடுத்த நேரத்தில் இந்த களை வரும்போது நம்மளுடைய பயிர் வந்து அதை வந்து தாக்கு பிடிச்சி நல்ல வளர்ச்சி அடைந்து மகசூல் கொடுக்கக்கூடியது. இந்த களையினால் நம்ம பயிருக்கு எந்த விதமான மகசூல் தட்டுப்பாடும் ஏற்படுத்தாது. வேற என்னென்ன களைக்கொல்லிலாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, விதை விதைப்பு செஞ்சதுக்கு அப்புறம் நீர்ப்பாசனத்திற்கு முன் ஒரு களைக்கொல்லி கொடுக்குறாங்க. அந்த களைக்கொல்லியோட பேர் வந்து ஃப்ளெக்ளோரின் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு ஹெக்டேருக்கு வந்து 2 லிட்டரு வரைக்கும் இந்த ஃப்ளெக்ளோரின் அப்படிங்கிற மருந்தை வந்து நாங்கள் சிபாரிசு செஞ்சிட்ருக்கோம். அடுத்து பெண்டிமெத்திலின், அதாவது விதைப்பு செஞ்சுட்டு நீர்ப்பாசனம் பண்ணதுக்கப்புறம் ஒரு 3 நாளைக்குள்ள, அதாவது களை முளைத்து வரத்துக்கு முன்னாடியே இந்த பெண்டிமெத்திலின் அப்படிங்கிற களைக்கொல்லி அடிச்சிட்டு இருக்கோம். இது வந்து ஒரு ஹெக்டேருக்கு 3.3 லிட்ரு, 3 லிட்ரு 300 ml இவ்வளோ வந்து பயன்படுத்துகிறோம் ஒரு ஹெக்டேருக்கு. அடுத்து விதை முளைச்சதுக்கு அப்புறம் 20லேருந்து 25 நாட்களில் வந்து ஒரு களைக்கொல்லி அடிக்கிறோம். அந்த களைக்கொல்லியோடைய பேர் வந்து பார்த்தோம்னா இமிசுத்தா பயிர் அப்படின்னு சொல்கிறோம். இந்த இமிசுத்தா பயிர் பார்த்தோம்னா ஒரு ஹெக்டேருக்கு 750 ml வரைக்கும் சிபாரிசு பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் விதைச்சி 3ஆம் நாள் களை முளைக்கிறதுக்கு முன்னாடி ஆக்சிஃப்ளோர்ஃபன் அப்படிங்கிற ஒரு களைக்கொல்லி கொடுத்துட்ருக்கோம். இது வந்து 200 கிராம் ஒரு ஹெக்டேருக்கு. இது அடித்ததுக்கப்புறம் 40ஆம் நாள் ஒரு கைக்களை எடுக்கணும். அப்படி இல்லைன்னா களை முளைக்கிறதுக்கு முன்னாடி ஆக்சோடியாசோன் அப்படிங்கிற களைக்கொல்லி அடிச்சிட்டு இருக்கோம். இது வந்து 500 கிராம் ஒரு ஹெக்டேருக்கு சிபாரிசு பண்ணுறாங்க. இதுவும் இல்லைன்னா களை முளைக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா மெட்டாக்ளார் அப்படிங்கிற ஒரு களைக்கொல்லி அடிச்சிட்டு இருக்காங்க. இது வந்து பார்த்தோம்னா 1 கிலோ ஒரு ஹெக்டேருக்கு வந்து சிபாரிசு பண்ணுறாங்க. 40ஆம் நாள் ஒரு கைகளை எடுத்துட்டு இருக்காங்க. இது எல்லாமே வந்து நிலக்கடலைக்கு சிபாரிசு பண்ணக்கூடிய களைக்கொல்லிகள் தான். இதில் வந்து எதை வேணாலும் நம்ம பயன்படுத்தி களையை வந்து கண்ட்ரோல் பண்ணலாம். நாளுக்கு தகுந்தாப்புல தான். விதைச்சிட்டா 3 நாள் ஆயிடுச்சு, 3 நாளுக்குள்ளே சொல்லுங்கன்னா பெண்டிமெத்திலின் வந்து கொடுக்குறோம். இல்லை 20 நாள் ஆயிட்டு 25 நாள் ஆயிட்டுனா இமசத்தா பயிர் அப்படிங்கிற களைக்கொல்லி வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த மாதிரி நாட்களுக்கு ஏற்ற மாதிரி களைக்கொல்லியை வந்து மாற்றம் பண்ணி நேரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம அந்த நிலக்கடலை பயிருக்கு கொடுத்துட்ருக்கோம். இதில் வந்து விவசாயிகளுக்கு எது வந்து கரெக்டான நேரத்தில் கொடுக்கக்கூடிய களைக்கொல்லின்னு அவங்க தேர்ந்தெடுத்து கொடுத்தாலே பயிர் வந்து நல்ல மகசூலை கொடுக்கக்கூடியது. அட்லீஸ்ட் வந்து இந்த களைக்கொல்லி கொடுக்க முடியலன்னா கூட இந்த 20-40 நாளில் கைகளை எடுத்துட்டோம்னாலே நல்ல மகசூல் வந்து நம்ம பயிருக்கு கொடுக்கலாம். இந்த மாதிரி களையை ஓரளவு கண்ட்ரோல் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மகசூலுக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது. அடுத்து நீர் நிர்வாகம். நீர் பொறுத்த வரைக்கும் நம்ம கொடுக்குற நீர் வந்துட்டு நிலக்கடலையில் வளர்ச்சி நிலையின் போது 0.4% அளவுக்கு ஆவியாதல் ஆகுது. பெருக்க நிலையில வந்துட்டு 0.6% வரைக்கும் ஆவியாதல் ஆகுது. நம்ம கொடுக்கறதுல முக்கால்வாசி இந்த ஆவியாதல்லே போயிடுது, ஆவியாக மாறிடுது நீர். அதனால வந்து எந்தெந்த நேரத்தில் எவ்வளவு நீர் பாசனம் செய்யணும், எப்படி செஞ்சால் வந்து நம்ம நிலக்கடலை பயிர் எடுத்துக்கும் அப்படிங்கிறத முதல்ல வந்து நம்ம தேர்ந்தெடுக்கணும். இப்போ நிலக்கடலை பயிர் பொறுத்த வரைக்கும் பூப்பதற்கு முன், அதாவது பச்சை ஸ்டேஜில் வந்துட்டு எவ்வளோ நாளைக்கு இருக்கும்னா 1லிருந்து 25 நாள் வரைக்கும் இருக்கும். 26லிருந்து 60 நாட்கள் வரைக்கும் பூக்கும் பருவம்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் முதிர்ச்சி பருவம், இது வந்து பார்த்தோம்னா 61 நாள்லேருந்து 105 நாள், 110 நாள் நிலக்கடலையோட வயதுக்கு ஏற்ற மாதிரி இது எல்லாத்தையும் வந்து முதிர்ச்சி பருவம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பருவங்களை 3 வகையாக முளைப்பு, பூத்தல், காய் உருவாதல் அப்படின்னு சொல்லி பிரிக்கிறாங்க. இதில் வந்துட்டு எப்படி எப்படிலாம் வந்து நீர்ப்பாசனம் செய்யணும் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு வந்து விதைச்ச உடனே நம்ம ஒரு தண்ணீர் கொடுப்போம். அதை தான் வந்து உயிர் நீர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது விதைச்ச உடனே கொடுத்து அதை எடுத்துக்கிட்டு பயிர் வந்து முளைக்கிறதுக்கு பேர் அது வந்து உயிர் நீர் அப்படின்னு சொல்லுவாங்க. விதைச்சதுக்கு அப்புறமா ஒரு 5 நாள் அப்புறமா வந்து ஒரு நீர்ப்பாசனம் கொடுப்பாங்க. இது மெயினாக எதுக்காகனா, ஃபஸ்ட்டு நம்ம உழவு ஓட்டியிருப்போம், அதுக்கப்புறம் விதைச்சிட்டு தண்ணி கொடுத்துருப்போம். மண் கடினமாகறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்கும். அதை தடுக்கிறதுக்காக விதைச்சதுக்கு 5ஆம் நாள் வந்து ஒரு நீர்ப்பாசனம் செஞ்சிட்ருக்கோம். அடுத்து முளைப்பு பருவம் அப்படின்னு சொல்கிறாங்க. முளைப்பு பருவம் பார்த்தோம்னா விதைத்த 20 நாட்களுக்கு பிறகு இது வந்து முளைப்பு பருவம் அப்படின்னு சொல்கிறாங்க. 2 தடவை வந்து இந்த முளைப்பு பருவம் அப்போ நம்ம தண்ணி கொடுப்போம். இது வந்து பச்சையும் இந்த நேரத்திலே நமக்கு நல்லா கொடுக்க ஆரம்பிச்சிடும் இந்த நிலக்கடலை பயிரானது. அதுக்கப்புறம் பூ பூக்கிற நேரம், இந்த பூ பூக்கிற நேரம் 2 தடவை வந்து கொடுத்துட்ருக்கோம். அடுத்து காய் முற்றும் நேரம், காய் முற்றும் நேரம் பார்த்தோம்னா 2லிருந்து 4 தடவை. இது வந்து மண்ணுனுடைய தன்மையும் இதில் இருக்குது. ஸோ களிப்பு கலந்த மண்ணாக இருந்தால் என்ன ஆகும்னா, நம்ம நீர்ப்பாசனம் செய்யும் போது ஓரளவு அது வந்து தண்ணியை நீர்த்து வச்சுருக்கும். இதுவே வந்து ரொம்ப மணல் கலந்த மண்ணாக இருக்குது, தண்ணி கொடுத்த உடனே வறண்டு போயிடுது, நீராவியாக போயிடுது, இல்லை மண் உறிஞ்சிக்குது அப்படின்னு பார்த்தோம்னா நீங்கள் அடிக்கடி, அதாவது 4லிருந்து 6 தடவை வரைக்கும் ஒரு பருவத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம இந்த நீர்ப்பாசனம் கொடுக்குற மாதிரி இருக்கும். நிறைய பேர் வந்து ட்ரிப்பு போடுறாங்க. ட்ரிப்பு போடும்போது இப்போ நம்ம கொடுக்குறோம் இல்லைங்களா தண்ணி, இதில் வந்து 50% வரைக்கும் நம்மளால் குறைக்க முடியும். அதே நேரம் வந்து களையும் நமக்கு ஓரளவு கட்டுப்பாடு ஆகும். நிறைய பேர் உழவு ஓட்டுறதுக்கு கஷ்டமாக இருக்குது, எங்களால் வந்து ட்ரிப்பு போட முடியாது கஷ்டம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம வந்து நேரடியாக அந்த விதைப்பு மெஷின் வச்சு ஓட்டுறாங்க இல்லைங்களா, அந்த விதைப்பு பண்ணுறாங்க. அப்படி இல்லைன்னா இன்னும் சில விவசாயிகள் வந்து பார் அமைக்கிறாங்க. இந்த மாதிரி பார் அமைக்கும் போது நமக்கு இடையில ஊடு பயிராக வேற ஏதாவது பயிர் கூட நம்ம போட்டுக்கலாம். இதை மாதிரி பண்ணும்போது நமக்கு ஓரளவு மணலில் நீரை வந்து சேகரிக்க முடியும். இப்போ நீரையே வந்து சேகரிக்கணும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இந்த அடி உரம், தொழு உரம் வந்து அதிகமாக போடும்போதும் பசுந்தாள் உரங்கள் பயன்படுத்தும் போதும் மண்ணோட மண்ணாக அது கலக்குது இல்லைங்களா. ஸோ அது வந்து இந்த வாட்டர் ஹோல்டிங் கெப்பாசிட்டின்னு வாங்க, அதாவது நீரை சேகரித்து வைக்கக்கூடிய திறன் வந்து இந்த தொழு உரத்துக்கு, மண்புழு உரத்துக்கு, பசுந்தாள் உரம், பசுந்தலை உரம் இதுக்கெல்லாம் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ மண் அதிகமாக மணல் கலந்துருக்குன்னா இதெல்லாம் வந்து விவசாயிகள் பயன்படுத்தி ஓரளவு நீரை வந்து சேகரித்து வைக்க முடியும். மீறியும் வந்து ரொம்ப வறட்சி ஏற்படுது, அப்போ வந்து என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா பூ பூக்கிறப்பையும் சரி, காய் உருவாகுற அந்த பருவத்திலையும் சரி, KClனு சொல்லுவாங்க, பொட்டாசியம் குளோரைட், இது வந்து 0.5% வரைக்கும் நிலத்துல வந்து தெளிச்சுட்டு வச்சிருந்தோம்னா, அதாவது இந்த பூக்கிற போதும் காய் உருவாகும் போதும் பண்ணும்போது வறட்சி அதிகமாக இருக்கும் போது கூட அதை தாங்கிக்கிட்டு நம்ம பயிர் வந்து அதிகமாக வளர ஆரம்பிக்கும். கதிரிங்கிற ரகம், கதிரி லேபக்ஷின் இதெல்லாம் வந்து வறட்சியை தாங்கி நல்லா வளரக்கூடிய ஒரு ரகமாக இருக்குது. அப்புறம் தரணி அப்படிங்கிற ரகம், இதுவும் வந்து வறட்சியை தாங்கக்கூடிய ரகம். கோ 6 இதையும் வந்து வறட்சியை தாங்கக்கூடிய ரகம். ஸோ வந்து ரொம்ப நீர் தட்டுப்பாடு இருக்குன்னா இந்த மாதிரி ரகங்களை விவசாயிகள் தேர்ந்தெடுத்து அதுக்கப்புறம் நிலத்துல போடும்போது ஓரளவு நீரை வந்து சேகரிக்க முடியும். இப்போது நம்ம பார்த்த களை மற்றும் நீர் நிர்வாகம் தொழில்நுட்பங்களை விவசாயிகள் வந்து பயன்படுத்தி நல்ல மகசூல் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
என்ன வள்ளி, நிலக்கடலையில் களை மற்றும் நீர் மேலாண்மை குறித்த விவரங்களை திருவண்ணாமலை கீழ்நெல்லி வேளாண்மை அறிவியல் நிலைய தொழில்நுட்ப வல்லுநர் ம.ஐஸ்வர்யா அவங்க எல்லாரும் புரிஞ்சுக்கிறாப்புல எடுத்து சொல்லிட்டாங்கல்ல.
ஆமா, விவரங்க ரொம்ப தெளிவா இருந்துச்சு செல்வி. எந்தெந்த பருவத்துல நிலக்கடலையில களைகள் ஏற்படும், அதை எப்படியெல்லாம் கட்டுப்படுத்தலாம், அதோட அதுக்கான நிவர்த்தி முறைகள் என்னென்ன அப்படின்னும் இப்ப எனக்கு தெளிவா புரிஞ்சிருச்சு.
கடலைக்கு சரியான நீர்ப்பாசனம் பத்தியும் தெளிவா சொல்லிட்டாங்களே.
ஆமா செல்வி, என்னதான் தொடர்ந்து அதே பயிரை போட்டாலும் கழனியில சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படதானே செய்யுது.
இது போல விவரங்களை நாம கேட்டு அதுபடி கடனிய பராமரிச்சா தேவையில்லாத இழப்ப நாம தவிர்க்கலாம்ல.
சரியான வார்த்தை சொன்ன வள்ளி. அதோ மருதாணி அங்க இருக்கா பாரு.
ஆமா, உன்னை பார்க்கத்தான் வரா போல. சரி, நான் கிளம்புறேன் செல்வி.
அது சரி, இதோ 4 அடி எடுத்து வச்சா எங்க வீடு வந்துரும். வீட்டுக்கு வராம உன்னை எப்படி அனுப்புவேன்?
இல்ல செல்வி, தோப்புல வேலைங்க இருக்குல்ல.
அதெல்லாம் போய் பாத்துக்கலாம். நீ முதல்ல வீட்டுக்கு வா வள்ளி. எங்க தோட்டத்துல அறுவடை செஞ்ச காய்கறிங்க இருக்கு, அதோட நிலக்கடலையும் இருக்கு. உன் பிள்ளைங்களுக்கு எடுத்துக்கிட்டு போ புள்ள.
அட, கடலைய வச்சிருக்கியா? அது வாங்கறதுக்காகவே உங்க வீட்டுக்கு கட்டாயம் வரேன்.
கசிவு நீர் குட்டைகளை கண்ணார காக்க வேணும். பசுமையாய் பயிர் வளர்க்க தண்ணீரை தேக்க வேணும். கசிவு நீர் குட்டைகளை கண்ணார காக்க வேணும். பசுமையாய் பயிர் வளர்க்க தண்ணீரை தேக்க வேணும். பெருகும் தண்ணீர் மட்டும் உயரும் வாழ்க்கை கிட்டும். பெருகும் தண்ணீர் மட்டும் உயரும் வாழ்க்கை கிட்டும். கசிவு நீர் குட்டைகளை கண்ணார காக்க வேணும். மண்ணரிப்பு கணிசமாக குறைஞ்சிடும் பாரு. மண்ணரிப்பு கணிசமாக குறைஞ்சிடும் பாரு. தண்ணியத்தான் பூமி நல்லா உறிஞ்சிடும் கேளு. மண்ணரிப்பு கணிசமாக குறைஞ்சிடும் பாரு. தண்ணியத்தான் பூமி நல்லா உறிஞ்சிடும் கேளு. செழிக்கும் நிலத்தடி நீர் கோழிக்கும் களத்து மேடு. செழிக்கும் நிலத்தடி நீர் கோழிக்கும் களத்து மேடு. கசிவு நீர் குட்டைகளை கண்ணார காக்க வேணும். பசுமையாய் பயிர் வளர்க்க தண்ணீரை தேக்க வேணும். பெருகும் தண்ணீர் மட்டும் உயரும் வாழ்க்கை கிட்டும். கசிவு நீர் குட்டைகளை கண்ணார காக்க வேணும். கிணறுகளும் வளருவதை தடுத்திடும் பாரு, கிணறுகளும் வளருவதை தடுத்திடும் பாரு. தரிசு நிலம் விளைச்சலையும் கொடுத்திடும் கேளு, கிணறுகளும் வளருவதை தடுத்திடும் பாரு. தரிசு நிலம் விளைச்சலையும் கொடுத்திடும் கேளு. கால்நடைக்கு தண்ணீர் உண்டு, கிராமத்துக்கு வேலை உண்டு. கால்நடைக்கு தண்ணீர் உண்டு, கிராமத்துக்கு வேலை உண்டு. கசிவு நீர் குட்டைகளை கண்ணார காக்க வேணும். பசுமையாய் பயிர் வளர்க்க தண்ணீரை தேக்க வேணும். பெருகும் தண்ணீர் மட்டும் உயரும் வாழ்க்கை கிட்டும். கசிவு நீர் குட்டைகளை கண்ணார காக்க வேணும்.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள். நீடித்த நவீன கரும்பு சாகுபடி தொழில்நுட்பங்கள். இந்தியாவில் கரும்பு பயிர் 35 மில்லியன் விவசாயிகளின் வாழ்வாதாரமாகவும், பருத்திக்கு பின் இரண்டாவது பெரிய விவசாயம் சார் தொழிலாகவும், 500க்கும் மேற்பட்ட சர்க்கரை ஆலைகளின் மூலப்பொருளாகவும் விளங்குகிறது. தமிழ்நாடு, கர்நாடகா, உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா ஆகிய மாநிலங்களில் அதிக கரும்பு பயிரிடப்படுகிறது. தமிழகத்தில் கரும்பு பயிர் முன்பட்டம், நடுப்பட்டம், பின்பட்டம் மற்றும் சிறப்பு பட்டம் ஆகிய பருவங்களில் பயிரிடப்படுகிறது. கரும்பு பயிரிலிருந்து சர்க்கரை, வெல்லம், கந்தசாரி போன்ற இனிப்பு பொருட்கள் எடுக்கப்படுகின்றன. நாட்டின் முக்கிய தேவையான மின்சாரம், வாகன எரிபொருட்கள் அளிப்பதில் கரும்பு முக்கிய அங்கம் வகிக்கிறது. கரும்பு சக்கை மின்சாரம் மற்றும் காகிதம் தயாரிக்க உபபொருளாக பயன்படுத்தப்படுகின்றது. மேலும் கரும்பு தோகைகள் இயற்கை உரமாக மாற்றம் செய்து பயன்படுத்தப்படுகிறது. கரும்பு ஆலை அழுக்கு உரமாக பயன்படுகிறது. கரும்பில் பல்வேறு காலகட்டங்களில் வரிசை இடைவெளி குறித்தும், செடிகளின் இடைவெளி குறித்தும், கரணைகள் மற்றும் பருக்கள் மூலம் சாகுபடி குறித்தும் சுமார் பல ஆண்டுகளாக அனைத்து கரும்பு ஆராய்ச்சி நிலையங்களிலும் பல்வேறு ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. தற்பொழுது அனைத்து இடுபொருட்களும் விலை உயர்ந்துவிட்டது. சிக்கனமாக சாகுபடி செய்ய வேண்டியது அவசியம். கரும்பு சாகுபடியில் உற்பத்தி செலவை குறைத்து, கரும்பு வயதில் ஒரு மாத காலம் சேமித்து, தண்ணீர் தேவையை சுமார் 40% குறைத்து, களை எடுத்தல், மண் அணைத்தல் மற்றும் அறுவடை செய்தல் போன்ற வேலைகளை இயந்திரங்களை பயன்படுத்தி ஊடுபயிர் சாகுபடி செய்து அதிக வருவாய் கிடைப்பதற்காக கரும்பு கரணைகள் நடவுக்கு பதிலாக சுமார் ஒரு மாதம் வயதுடைய ஒற்றை பரு சீவல் மூலம் கரும்பு நாற்றுகளை குழித்தட்டு முறையில் தயாரித்து நடவு செய்யும் முறையே நீடித்த நவீன கரும்பு சாகுபடி SSI என்று அழைக்கப்படுகிறது. நீடித்த நவீன கரும்பு சாகுபடி முறை குறைந்த அளவு விதை நாற்றுகள் மற்றும் குறைந்த அளவு தண்ணீரை உபயோகித்து சரியான அளவு ஊட்டச்சத்து மற்றும் பயிர் பராமரிப்பின் மூலம் அதிக விளைச்சல் பெற வழிவகை செய்யும் ஒரு பயிர் சாகுபடி முறையாகும். கரும்பு தொழிற்சாலையினை சார்ந்த ஒரு பணப்பயிர். கரும்பு சாகுபடியில் செலவு மற்றும் நீர் தேவையை குறைத்து அதிக விளைச்சல் எடுக்கும் தொழில்நுட்பங்கள் நீடித்த நவீன கரும்பு சாகுபடி மூலம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. பொதுவாக கரும்பு உற்பத்தியில் விதைக்கரணை, உரம், அறுவடைக்குதான் விவசாயிகள் அதிக சாகுபடி செலவு செய்கிறார்கள். ஒரு ஏக்கருக்கு சுமார் 40,000 முதல் 50,000 வரை சாகுபடி செலவாகிறது. குறிப்பாக விதை மற்றும் அறுவடை செலவு மட்டும் மொத்த சாகுபடி செலவில் 50% மேல் செலவாகிறது. நீடித்த நவீன கரும்பு சாகுபடியின் முக்கிய கோட்பாடுகள் என்ன என்பதை அறிந்து கொள்ளலாம். ஒரு விதைப்பரு சீவல்களிலிருந்து நாற்றாங்கால் அமைத்தல், இளம் நாற்றுகளை எடுத்து நடவு செய்தல், நடவின் போது வரிசைக்கு வரிசை குறைந்தது 5 அடி இடைவெளியும் நாற்றுக்கு நாற்று 2 அடி இடைவெளியும் பராமரித்தல், நீர்ப்பாசனத்தின் போது தேவையான அளவு ஈரப்பதம் மட்டும் நிலவுமாறு நீர் பாய்ச்சுதல், இயற்கை சார்ந்த உரங்கள், பயிர் பாதுகாப்பு மற்றும் பராமரிப்பு முறைகளுக்கு போதிய அளவு முக்கியத்துவம் அளித்தல். ஒரு ஏக்கர் நடவு செய்ய 400 கிலோ விதை கரும்புகள் போதுமானது. குறிப்பாக 50 முதல் 60 கிலோ தண்டுப்பரு சீவல் மட்டும் குழித்தட்டு நாற்றுகள் தயாரிக்க போதுமானது. ஓர் ஏக்கர் நடவிற்கான குழித்தட்டு நாற்றுகள் வளர்க்க 1 சென்ட் நிலம் போதுமானது. கரும்பின் பருவினை பெயர்த்தெடுக்க ஆள் கொண்டு கையால் இயங்கும் கருவி மூலம் ஒரு மணிக்கு 250 முதல் 300 பருக்களும், மோட்டார் இணைத்த கருவி கொண்டு ஒரு மணிக்கு 2500 பருக்களும் பெயர்த்தெடுக்கலாம். ஏக்கருக்கு 4400 நாற்றுகள் தேவைப்படும். 25 முதல் 30 நாட்கள் வயது நாற்றுகளை நட வேண்டும். அதிக இடைவெளி உள்ளதால் இயந்திரங்களை கொண்டு சாகுபடி செய்யலாம். வேலையாட்கள் பயன்படுத்துவது குறைக்கப்படுகிறது. சொட்டு நீர் பாசனம் அமைப்பதால் நீர் 40 முதல் 50% சேமிக்க இயலும். உரம் உபயோகிப்பு திறன் அதிகமாகிறது. நல்ல காற்றோட்டமும் சூரிய ஒளியினையும் கொண்டு வேர்கள் நன்றாக வளர்ந்து அதிக தூர்கள் வெடித்து தனிக்கரும்பின் எடை அதிகமாகி கூடுதல் விளைச்சல் கிடைக்கிறது. 5 அடி இடைவெளியில் பல்வேறு ஊடுபயிர்கள் வளர்த்து வருமானம் பெறலாம். களைகளையும் கட்டுப்படுத்தலாம். தண்டு பரு நாற்றங்கால் பற்றி அறிந்து கொள்ளலாம். கரும்பில் 4 டன் என்ற அளவில் விதைக்கரணைகள் பயன்படுத்தப்பட்டு சுமார் ரூபாய் 10,000 வரை செலவு செய்யப்படுகிறது.
நீடித்த நவீன கரும்பு சாகுபடியில் ஒரு ஏக்கருக்கு 4400 செடிகள் போதுமானது. எனவே பரு நாற்றுகளை சரியான முறையில் வளர்க்க வேண்டும். ஒரு ஏக்கருக்கு 50 குழியுள்ள 100 தட்டுகள் அல்லது 70 குழியுள்ள 71 தட்டுகள் தேவைப்படும். ஒரு ஏக்கருக்கு கரும்பு நடவு செய்ய 4400 நாற்றுகள் போதுமானது. ஒரு தண்டு பரு சீவலின் எடை 8 முதல் 12 கிராம் வரை இருக்கும். ஓர் ஏக்கருக்கு மொத்தம் 50 கிலோ பரு தேவைப்படும். ஒரு ஏக்கர் நடவு செய்ய தேவைப்படும் குழித்தட்டுகளை பரவலாக வைத்து வளர்க்க ஒரு சென்ட் நிலம் போதுமானது. தண்டுப்பரு சீவல் விதை நேர்த்திக்கு 10 கிராம் பெவிஸ்டின், 100 கிராம் யூரியா, 40 மில்லி மாலத்தியான் ஆகியவற்றை 10 லிட்டர் தண்ணீரில் கலந்து 5000 விதைப்பரு கரணைகளை 15 நிமிடம் ஊற வைத்து நடவு செய்ய வேண்டும். குழித்தட்டில் பாதி அளவிற்கு மக்கிய தென்னை நார் கழிவை நிரப்பி விதை நேர்த்தி செய்த பருவை குழித்தட்டில் பரு மேல் நோக்கி இருக்குமாறு நடவு செய்து மீண்டும் தென்னை நார் கழிவினால் மூட வேண்டும். தென்னை நார்க்கழிவின் ஈரப்பதம் தென்னை நார்க்கழிவை கையில் எடுத்து பிழியும் பொழுது தண்ணீர் சொட்டக்கூடாது. அதே சமயம் கையில் ஈரம் இருக்க வேண்டும். 50 குழியுள்ள ஒரு குழித்தட்டை நிரப்ப 1.5 கிலோ மற்றும் 70 குழியுள்ள ஒரு குழித்தட்டை நிரப்ப 2.5 கிலோ மக்கிய தென்னை நார் கழிவு தேவை. தண்டுப்பரு நடவு செய்த குழித்தட்டுகளை பிளாஸ்டிக் உரையினால் காற்று மற்றும் சூரிய ஒளி புகாத வண்ணம் இறுக்கமாக கட்டி 5 நாட்கள் வரை மூட்டம் போட வேண்டும். பின்பு பிளாஸ்டிக் உரைகளை பிரித்து பார்க்கும் பொழுது வேர்ப்புள்ளியிலிருந்து வெள்ளை நிற வேர்களும் பருக்களும் முளைத்திருக்கும். இந்த குழித்தட்டுகளை பரவலாக நிழல் வலை கூடாரத்தில் வைத்து தினமும் பூவாளியில் தண்ணீர் விட்டு 25 நாட்கள் பராமரிக்க வேண்டும். இம்முறையில் பருக்களின் முளைப்பு திறன் 80 முதல் 90% வரை இருக்கும். 100% குழித்தட்டில் நாற்றுகள் இருக்க விதை நேர்த்தி செய்த தண்டு பருக்களை நேரடியாக குழித்தட்டில் நடவு செய்யாமல் தண்டு பருக்களை ஈர சாக்கில் காற்று மற்றும் சூரிய ஒளி படாமல் 5 நாட்கள் மூட்டம் போட்டு பின்பு முளைத்த பருக்களை குழித்தட்டில் நடவு செய்து நிழல் வலை கூடாரத்தில் பரப்பி 25 நாட்கள் வரை வைத்து பராமரிக்கலாம். மூட்டம் போட்டால் பருவின் வேர் புள்ளிகளிலிருந்து வெள்ளையான வேர்கள் வளரும், பருக்களும் முட்டிக்கொண்டு வளரும். குழித்தட்டில் வளர்க்கக்கூடிய நாற்றுகளை 20 முதல் 30 நாட்கள் வரை வளர்த்து நடவு செய்தல் வேண்டும். குழித்தட்டில் நடவு செய்த 15 நாட்களுக்கு பிறகு 19 19 19 நீரில் கரையும் உரத்தை 1 லிட்டர் தண்ணீருக்கு 10 கிராம் என்ற அளவில் கரைத்து தெளிப்பு செய்வதால் வளமான நாற்றுகளை பெறலாம். அல்லது வேம் பூஞ்சானத்தை ஒரு குழிக்கு 1 கிராம் என்ற அளவில் இடுவதால் வளமான நாற்றுகளை பெறலாம். கரையான் தாக்கும் பகுதியாக இருந்தால் குழித்தட்டுகள் வைக்கும் இடத்தில் குளோரோபைரிபாஸ் மருந்தை 1 லிட்டர் தண்ணீருக்கு 10 மில்லி என்ற அளவில் கலந்து தரையில் ஊற்ற வேண்டும். குழித்தட்டுகளை நிழல் வலை கூடாரத்திலோ அல்லது பகுதி நிழலிலோ வளர்ப்பது நல்லது. நடவு வயல் எப்படி இருக்க வேண்டும்? நடவு வயலை மேம்படுத்தி 5 அடி இடைவெளியில் சால்களை அமைக்க வேண்டும்.
சால்களில் 2 அடி இடைவெளியில் நன்றாக பதமான ஈரத்தில் மாலை நேரத்தில் நடவு செய்ய வேண்டும். இயற்கை உரம் ஒரு ஏக்கருக்கு 5 டன் என்ற அளவில் இத்துடன் ட்ரைகோடர்மா விரிடி மற்றும் சூடோமோனாஸ் எதிர் உயிரி தலா 1 கிலோ என்ற அளவில் இயற்கை உரத்துடன் கலந்து இடலாம். செவ்வக நடவு, அதாவது ஒரு குத்துக்கு ஒரு நாற்று, நாற்றின் வயது 25 முதல் 30 நாட்கள். குழித்தட்டுகளில் இருந்து தண்டு பரு நாற்றுகள் எடுக்கும் முன் ஒரு நாள் முன்பே நீர் அளிப்பதை நிறுத்தினால் எளிதாக எடுக்கலாம். சால்களில் நடவு செய்யும் பொழுது நாற்றுகளை சேறு குழைத்த மண்ணில் மிதமான அழுத்தல் முறையில் நடவு செய்தல் வேண்டும். தூர்கள் அதிகம் பெற 2 தூர் வந்த பின்பு தாய் நாற்றை கிள்ளிவிட்டால் அதிக தூர்கள் வெடிக்கும். கரும்பில் சொட்டு நீர் பாசனம் முக்கியமான ஒரு தொழில்நுட்பம். சொட்டு நீர் பாசன முறையில் நீர் அளிப்பதால் 50% வரை நீர் மிச்சப்படுத்தலாம். இம்முறையில் நீர் மற்றும் உரம் அளிப்பதால் நீர் மற்றும் பயிர் சத்துக்கள் விரயமாகாமல் பயிருக்கு முழுமையாக கிடைக்கிறது. இதனால் கரும்பு வளர்ச்சியும் தனி கரும்பின் எடையும் அதிகரிக்கிறது.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
சோலை குயில் சொல்லுறது சக்கரை சேதி, சோலை குயில் சொல்லுறது சக்கரை சேதி. சிறந்த ரகம் தெரிஞ்சுக்கோ, சிறப்பு வரும் புரிஞ்சுக்கோ. கோ 8001, கோக்க 671, கோக்க 85061. சிறந்த ரகம் தெரிஞ்சுக்கோ, சிறப்பு வரும் புரிஞ்சுக்கோ. சிறந்த இடைவெளி சென்டிமீட்டர் 80 பாரில், சிறந்த இடைவெளி சென்டிமீட்டர் 80 பாரில். சோல குயில் சொல்லுறது சக்கரை சேதி. கரணைகளில் தேர்ந்தெடுப்பதில் கவனம் தேவை. தேர்ந்தெடுத்த கரணைகளை பெவிஸ்டின் மருந்து கரைசலில் நீவை. கரணைகளை தேர்ந்தெடுப்பதில் கவனம் தேவை. தேர்ந்தெடுத்த கரணைகளை பெவிஸ்டின் மருந்து கரைசலில் நீவை. பருக்கள் பக்கவாட்டில் தெரிய பார்களில் விதை ஏக்கருக்கு 20,000, 3 பரு கருணை 30,000, இருபரு கருணை 20,000, 3 பரு கருணை 30,000, இருபரு கருணை.
சோல குயில் சொல்லுறது சர்க்கரை சேதி. முழு விவரமும் உரமிடுவதில் தெரிஞ்சுக்க வேணும். தொழு உரமோ கம்போசிட்டோ அலை எடுக்க வேணும். முழு விவரமும் உரமிடுவதில் தெரிஞ்சுக்க வேணும். தொழு உரமோ கம்போசிட்டோ அலை அழுக்க வேணும். உழவு முடிவில் அடிகுரமா மணிச்சத்து போடணும். உழவு முடிவில் அடிகுரமா மணிச்சத்து போடணும். 150 கிலோ சூப்பர் பாஸ்பேட்டு. சோல குயில் சொல்லுறது சக்கரை சேதி.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி வி. உஷா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ். முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.